எல்லா பேருக்கு நல்லா இருப்பேன் நம்புகிறேன். ஸோ ஏசிஆர் ராகுல் லைஃப் சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான ஃபஸ்ட்டு வீடியோ ரிவ்யூ தான் இது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரோ. அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான இடத்துக்கு நம்ம போக போகிறோம். அது என்ன இடன்றதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ டைட்டில் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி, பட் இருந்தாலும் ஸோ இது வந்து ஃபஸ்ட் வீடியோ. எதுவாக இருந்தாலும் சரி, ஸோ என்ன நெக்ஸ்ட் என்ன பண்ணணுன்றதையும் கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்காக கண்டிப்பாக நான் பண்ணுறேன். ஸோ வாங்க, ஸோ மீதி இருக்க பார்க்கலாம். ஸோ அதே போல் எல்லா விஷயங்களும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே போல் சூப்பராக பார்க்குறோம், பக்காவாக பண்ணுறோம், செம்மையாக பண்ணுறோம். கைஸ், ஏடிஎம் வந்துட்டோம். ஸோ ஏடிஎம்மில் காசு எடுத்துகிட்டு ஸோ வந்து அடுத்த போய்ட்டு நம்ம போயிடலாம். எல்லாம் காசு எடுக்கிறோம். சுத்தமாக அமௌண்ட் இல்லை கையில். ஸோ ஏடிஎம் எடுத்து தான் செலவு பண்ணோம். பட் அதனால தான் லைட்டாக ஆகுது. Pin number enter, pin number போட்டாச்சு. கேஷ் இந்த அக்கௌண்ட் எஸ் என்டர் கொடுத்தோம். அமௌண்ட் இல்லை, ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்குது. பார்ப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டே வரல. ஸோ நிறைய ரொம்ப எதிர்பார்த்தோம். ஸோ அது வந்து ஓன் பேங்க்கு நெட்ஒர்க் தான். ஸோ அமௌண்ட் வரல. ஸோ அதுக்கப்புறம் என்னடா பண்ணுறது, ஏன்னா மார்னிங் டைம் வேறு. ஸோ சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டென் ஓ கிளாக் மேலே தான் அமௌண்ட் போடுவாங்க. ஸோ அதோட கிளம்பியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வேறு இடத்துல ட்ரை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில் இருக்க ஒரு ஏடிஎம்மில் வந்து நம்ம வந்து எடுத்தோம். ஸோ அந்த ஏடிஎம்மில் தான் வந்து அமௌண்ட் வந்துச்சு. ஸோ எவ்வளோ வந்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு இப்போ வந்து என்ட்ரு ஆகும். ஸோ நல்ல விஷயமா இருந்துச்சு. ஐநூறுரூவா நோட்டு தான் கிடச்சிது. சரி ஓகே, கிடச்ச வரைக்கும் போதும் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து முடிஞ்சிச்சு. ஸோ இதோடைய ஃப்ரண்ட்டு கோபுரத்தை சுற்றி வந்துட்டுருக்கோம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது. ஸோ வீடியோ வந்து வெளியே வந்து கண்டினியூ பண்ணுறேன். மக்களே, இங்கே வந்து நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ கொஞ்ச நேரம் கோயிலுக்கு வந்தால் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகணும். ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு பாசிட்டிவ், ஒரு நெகட்டிவ் விஷயம் வந்து ஒரு பாசிட்டிவாக மாறும்னு சொல்லிட்டு ஒரு எனர்ஜி. ஸோ அதனால் ஒரு ஆறு ஆறு ரவுண்டு சுற்றிட்டே ஒரு ஒரு கோயிலுக்கு ஒரு ஒரு விஷயமான ஒரு இது இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா முருகர் கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக ஒரு ஆறு ரவுண்டு ஆறு ரவுண்டு வந்து கம்பல்சரி வரணும். ஸோ ஆறுபடை முருகன் கோயில்னால ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் இருந்தாலும் நிறைய பேசினாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து இங்கே பேச முடியாத சுச்சுவேஷனால் வந்து மீதி உள்ள வீடியோ வந்து ஸோ இது நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த அதாவது ஒரு சில பார்ட்ஸில் நான் காமிக்கிறேன். பட் இருந்தாலும் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பேச முடியாது. ஸோ அதுதான்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுடைய இந்த ஃப்ரண்ட், அதாவது சைடு, இது வந்து ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரியும், காஞ்சிபுரம் குமரகோஷ்டம் கோயில் தான் இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்க டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இருபது இருக்கும். ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த கடைலாம் இருக்குது. ஸோ அதாவது அந்த திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கான கடைகள் மட்டுமே வந்து உள்ளே வந்து ஒரு கடை தனியாக இருக்குது. ஸோ வெளியே அவுட்ரு சைட்லேயும் இருக்குது. அதே போல் இங்கே ஃபோட்டோஸ்லாம் நிறைய பேர் எடுப்பாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் நிறைய பேர் எடுப்பாங்க. ஸோ இந்த வழி வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆகிற வழி, அதாவது உள்ள மூலஸ்தானத்துக்குள்ளே போயிட்டு வெளியில் அவுட் ஆகிற வழி. இது வந்து கடைகள், அதை நான் சொல்லிட்டேன், இந்த பொறி அவல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்குற கடை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இங்கே வந்து நம்ம எல்லாருமே உட்கார மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தீபங்கள் ஏற்றுற இடம். ஸோ அது மாதிரி கற்பூரங்கள் ஏற்றுற இடம்லாம் வந்து இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அதாவது மூலஸ்தானத்துக்கு எதிர்க்கவே, அதாவது நம்மளுடைய முருகர் அது ஆப்போசிட் அந்த கொடி கம்பத்துக்கு கீழேவே இருக்குது. ஸோ எல்லாருமே ஆல்மோஸ்ட் அப்போ அங்கே வந்து கற்பூரம் ஏற்றிட்டு ஸோ கண்டிப்பாக வந்து விழுந்து கும்பிட்டு தான் போவாங்க. ஸோ கண்டிப்பாக முருகர் நம்மளை எல்லாருமே காப்பாற்றுவார்ன்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த ஃபுல் இது சரௌண்டிங் உங்களுக்கு வீடியோ வேணும்னுக்குன்னா மிக விரைவில் இதுக்கான வீடியோ வந்து நான் ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கன்னா ஸோ கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இந்த நான் காட்டணும்னு சொல்லி தான் எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னு கேட்டிங்கன்னா வீடியோ எடுக்க ஆள் யாரும் கிடையாது. ஸோ ஓனாக இதை நான் மட்டும் க்ரியேட் பண்ணேன். ஸோ ஜஸ்ட் ஒரு இதை நம்ம போட்டுடணும், இன்ட்ரோ கொடுத்துடணும் அப்படின்றதுக்காக மட்டுமே பண்ண இடம் பார்த்தீங்கன்னா காலையிலேயே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம், சரியான ஜனம் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ மார்னிங் வந்து ஒரு சிக்ஸ் டுவெண்ட்டிக்கெலாம் இவ்வளோ க்ரௌடு இருக்க ஏரியா. ஸோ இப்போ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டுவெல் ஓ கிளாக் அந்த மாதிரி லெவன் ஓ கிளாக்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் போகவே முடியாது, அவ்வளோ க்ரௌடு இருக்கும். ஸோ அப்படியே முடிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் வந்துட்டோம். ஸோ வெளியில் வந்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸோ அந்த உங்களுக்கு மோல், அதாவது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் இருக்க நான் அந்த கோபுரம் வந்து இதில் காட்டுறேன். ஸோ இப்போ வந்து கட்டுமானத்தில் இது வந்து நடந்துகிட்ருக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ ஃபுல்லாக பூர்த்தி அடைஞ்சோடனே ஒரு வீடியோ ஃபுல் ரிவ்யூ வந்து நம்ம வந்து கொடுத்துடலாம். ஸோ மேலே பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து கட்டுமானது நடந்துகிட்ருக்கு. ஸோ இங்கே ஃபுல்லாகவே வெஹிக்கிள்ஸ் தான் இருக்கும், வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபுல்லாகவே ரயில் ஃபுல்லாகவே வாகனம் வந்து நின்றுட்டுருக்கோம். ஸோ அதே போல் இந்த சைட்லையும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாகனங்கள் நின்றுட்டுருக்கோம். ஸோ ரெண்டு சைடுமே ஃபுல் க்ரௌட் ஆகிடும். ஸோ அடுத்த வீடியோ உங்களை சந்திக்க வரேன். கமெண்ட் பாக்ஸில் இதுக்கப்புறம் என்ன வீடியோ வேணுன்றதை அப்டேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோ உங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுக்குறேன். So thank you so much. மறந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்குமே thank you so much, thank you so much.